மணி மாலை திருக்க மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான திருக்க மீன்.
நல்ல ஃப்ரெஷ்.
நாங்கள் நாளைக்கு ஒரு ஆடு பிடிச்சி காய்ச்சுவோமே.
ஓ நாளை போங்க, நான்
நானே மஞ்சள் உள்ளியர் போட்டால் வயிற்றுக்கு ஒரு வேதனையும் செய்யாத. அம்மம்மாவுக்கு பிடிச்ச மீன் என்ன அப்பம்மா? நெத்திலி வரைய பாருங்க கொஞ்சம். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஜயா நிஜினிக்கு.
ஆமாம்மா.
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பலமா போல வந்துட்டு எங்கள் நம்ம கிட்ட நிற்கிறோம். நீங்கள் சுருங்கின சோட்டா நிற்கிறேன்னு யோசிப்பீங்க. என்ன செய்யறது, நிலைமை அப்படியா வந்துட்டு. உண்மைக்குமே வந்துட்டு வடிவான ஷர்ட்டாக கிடந்து பூ ஷர்ட்டாக கிடக்கு வடிவா இருக்குன்னு சொல்லி தான் வந்து இதை போட்டு வந்தேன்.
என்ன வழியாடுறது?
உண்மையாவே இன்றைக்கு அம்மம்மா பாருங்க புது விதமா வந்துட்டு இங்கே மாலை ஒன்று போட்டிருக்கா.
அம்மா முத்துமணி மாலை வந்து கட்டிட்டு
காட்டனே அம்மா, இங்கே இங்கே பாருங்க, முத்துமணி மாலை.
கதை நின்று போட்டு கட்டினா என்னதான் போடுறோம்.
காத்தால இருந்து தான் வந்து கோத்து கட்டணும். எனக்கு வடிவா வந்து கோத்துருக்கேன். ஒவ்வொரு கலராக வந்துட்டு கோத்து விடாது. எங்க அது முத்துகள் கிடக்கு, என்ன கிடக்கு?
எங்களுக்கு கிடக்கு.
இன்னும் வச்சுக்கா.
எனக்கு ஒன்று போட்டு தான் வந்து.
ம்
சரியா? அவ இன்றைய தினம் வந்து நாங்கள் இது கதைச்சு நிற்கிறோம்னு பார்த்தீங்க சொன்னால், உண்மைக்கு வந்து இன்றைய காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு எங்கள் மதிய சமையலை தான் வந்து சமைச்சு உங்களுக்குமே வந்து காட்ட போகிறோமே நம்ம.
இன்றைக்கு நல்ல சிம்பிளா ஆனா நல்ல சுவையானதா தரமானது, எல்லாருக்கும் எல்லா உறவுகளுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கறி.
ம் ம்
கறியும் வரையும்
எல்லா பிடிச்சமே. அதாவது என்னென்ன பார்த்தீங்க சொன்னா, நம்ம வந்து உள்ளே போய் பார்ப்போமே.
அவர்களுக்கு சொல்லி எங்க வந்து சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் விருப்பம்.
இல்லை பார்த்து செஞ்சாச்சு பாடாது, அவங்க வீட்டில் கொடுப்பினும் இல்லை, எல்லாம் கிடக்கு.
அங்க கிடக்கும் இப்படியெல்லாம்
இங்கே கிடக்கும், இங்கே விட அங்கே கூட கிடக்கான். ஓ, அது தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்கன்னு சொன்னாக்க ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னா, உள்ளே போய் தான் சொல்ல போகிறோம் உங்களுக்கு என்ன நாங்கள் செய்ய போகிறோம்னா நம்ம அது இதுலேயே பார்த்து முன்னுக்கே பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டுமே.
இல்லை, எல்லாம் பார்த்து பார்த்து செய்ய பார்த்து செய்தால் அதையும் அதே மாதிரியே செய்து அதே மாதிரி சாப்பிட.
ம்
இன்றைக்கு ஒரு சூப்பரான இவ்வளோ நேற்றும் பெருசாண்டு வீடியோ அவ்வளோண்டு இல்லை.
ஓ, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு திருக்க மீனில் வந்துட்டு
இந்த
அந்த தூளும் தூளும் போட்டு
வரையும் வறுத்து ஒரு கறியும்.
நேற்று தெரிஞ்ச தூள் நல்ல தூள்.
ம்
அப்போ அதையும் போட்டு நல்ல எண்ணெய்யா நல்ல பிரட்டல் கறியா ஒரு கறியும் வச்சு ஒரு வரையும் வைப்போம்.
அப்போ வேற லெவலில் வந்து இன்றைக்கு சாப்பாடு வந்து இருக்க போது இப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துன்றவங்க.
பீட்ரூட் காய்ச்சறதோ
இப்போ நாங்கள் அம்மா அம்மா இந்த புது மாலை போட நல்ல மாதிரியே கறியை காய்ச்சி கொடுக்கணுமே. சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு நம்ம சமைக்கணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் இப்போ வந்துட்டு திருக்க மீன் கறி, மற்ற வந்துட்டு திருக்க மீன் பாறை, திருக்க மீனில் வந்துட்டு சொதி, அப்புறம் வந்துட்டு வெள்ளையரிசி சோறு எல்லாமே வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிடு வெள்ளை சோறு.
தொடர்ச்சியா பாருங்க. இப்போ நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்ப்போமே நம்ம.
ம்
இப்போ நாங்கள் வாங்க சிரிக்கை காட்டுவோம்.
வாங்க வாங்க வாக்கம்.
இங்கே பாருங்க,
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு முழுசா தான் வாங்கினேன்.
ஓ.
வாங்கின இடத்துல இன்னொருத்து பார்த்தாலும் 800 ரூபா ஆகும்.
800 ரூபா. அஞ்சு பாருங்கோ,
அம்மா
ஓ, அப்ப பார்த்தா இது காணும் எங்களுக்கு குழம்புக்கும்.
சிறுக்கையை பாருங்க ஃப்ரெஷ். ம்
இதை எடுத்து நான் உப்பு போட்டு அவிச்சு வச்சு கிடக்குது.
ம்
அப்படியே பின்ன அஞ்சு மஞ்சள் தேங்காய் எல்லாம் போட்டு வரவரப்பம் வந்து 90 ரூபாண்டையில பாருங்க.
ம் ஓ
ஒரு கணக்கானது இருக்கு.
ம்
அதில் அரை இதை சொல்லி 3/4 கிலோ விற்கிறான்.
ஓ ஓ
அப்போ ஓ இது பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி எடுத்த உரல் 1000 ரூபா வாங்கினேன்.
ஓ ம்
உரலும் லக்கையும் அதுக்குள்ள இந்த உள்ளிய குத்தி திருக்க கரைக்கு போடணும் வரைக்கும்.
ம்
அப்ப கருவேப்பமையை எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓ
வரைக்கும் நல்லா பழுத்ததா எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்ததா.
ம் ம் ம்
மற்றது இது குழம்புக்கு ரொம்ப இல்லை கருவேப்பம் இல்லை, வெங்காயம் தேசிக்க.
ம் தேசிக்க
மற்ற இதுகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையானதுதான். பெருஞ்சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, மசாலா தூளுவல் தூளுவல் எல்லாம் கிடக்கு.
சிறுக்க மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான சிறுக்க மீன் என்ன
ஓ, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் கிடக்குது.
வேற லெவலில் கிடக்க.
அப்போ முதல்ல என்னத்தை காய்ச்சுவோம்?
முதல்ல இப்போ நாங்கள் கறியை காய்ச்சுவோம்.
கறியை வைப்போம்.
ம் கறி அம்மம்மா உங்களுக்கும் பிடிக்குமே இல்லை சிறுக்க மீன் கறி என்ன பிடிக்குமே?
கறியை வைப்போம்.
ரொம்ப பிடிக்குமா கொஞ்சம் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சாப்பிட பயம்.
ஏ
இப்ப வெயில் காலம் தானே சாப்பிடலாம்.
அது இப்போ வெயிலுக்கு சாப்பிடலாம்.
மழை நேரம் தான் சாப்பிடக்கூடாது.
மழை நேரம் தான் சாப்பிடக்கூடாது.
மழை நேரம் தானே ஒரு பாக்டீரியா இருக்கிறதா திருக்கையில், அதான் வயிற்றுக்கு ஊத்துறது. ம் இங்கே அம்மா மாலையை பாருங்க என்ன வடிவாக கிடக்கணும். இதெல்லாம் நீட்டு அம்மா குலதையும் குத்தினது.
நெஞ்சில்
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால்
கைய
ஆ
இந்த மண்சட்டியில வந்து திருக்க கரையாச்சி தின்றது அது பொறும்பாது ருசி.
கைய
ம் ம்
மண்சட்டியில காய்ச்சி மண்சட்டி முடியாத மூடும்.
இப்பதானே எல்லாம் மண்மோஞ்சங்கள்.
ஓ
அந்த நேரங்கள்ல என்ன எல்லாம் மண் பானைகள்.
அப்படியே காய்ச்சி போட்டு கொண்டு நான் அப்படியே கழுவிட்டு
ஒரு கடையில கொண்டு ஊற்றி விட்டேன். கழுவி ஊற்றி விட்டேன்.
கையை விட்டுடுவேன் நான்.
என்னண்டு என்னண்டு?
கங்க கழுவி போட்டு அப்ப தண்ணிங்க கொண்டு குப்பை குட்டியில ஊற்று கொண்டு கொண்டு வந்தான்.
ஆ
கொண்டு போய் இப்படி கையில போட்டு கட்டில விளையாண்டு.
சட்டி உடைஞ்சிட்டு. சரி, இப்போ என்னம்மா செய்கிறீங்க நீங்கள்?
சட்டி இது மண் சட்டி இல்லை, கொஞ்சம் நேரம் இல்லை.
ஓ மண் சட்டி வந்துட்டு நாங்கள் கொதிக்க வச்சிருக்கோம். நான் பூவா வருதானே சட்டிக்கு. ஒருக்கா பெயிண்ட் அடிக்கணும் கிச்சனுக்கு மட்டும், நல்ல வடிவான பெயிண்ட்.
அது அடிப்போம் அடிப்போம். இப்போ இங்க
இப்ப அடிச்ச
எப்போ நேற்று?
காலம்
இப்போ அடிச்ச 4 மாசம் ஆயிடுச்சுனா.
காலம் போட்டுது.
ம் சரி, ஓகே. சட்டி வந்துட்டு ஹீட் ஆகட்டும் என்ன, நல்ல வடிவாக வந்து கொதி கட்டுமா. ஓகே, இப்போ வந்துட்டு என்ன பாருங்க, வீட்டை வந்து பெரிய போத்தலில் தான் வேண்டி வைக்கிறோம் நாங்கள்.
சரி, கணக்கு பண்ண கூடாது.
நானும் சமைக்க பழகிட்டேன் இல்லை.
ம் வச்சாவா
பாருங்க, கடுகு பெருஞ்சீரகம்
கடுகு
வைக்குமே,
கடுகு வடிக்கட்டும்.
கடை வடிக்கும்.
கடுகு வடிக்கணுமே. பெருஞ்சீரகம்
வெங்காயத்தை போடு.
வெங்காயம் சை இப்படி போடணும், சைக்கிள் போடணும். வைக்குது.
நீள வாட்டுக்கு பச்சை மிளகாய்,
கருவேப்பிலை
கருவேப்பமில்லை,
அப்பா.
ரம்ப இலை
வடிச்சு பறக்குதே. இப்போ கறி எவ்வளோ தூரம் படிக்க போகுதுன்னு பாருங்க அம்மா. இங்கே பாருங்க அம்மா.
பாருங்க எல்லாம் போட்டாச்சு.
அண்ணே வெங்காயம்
இதுக்கு என்ன போடுறா?
இது வரைக்கு வரைக்கு இங்க வெங்காயம் கிடக்கு.
வடக்கு என்ன போடுறா? அது பச்சையா போடுறோம். பச்சையா என்ன?
இல்ல தாளிச்சு தானே நம்ம அப்புறம் அந்த உள்ளிகளை குத்தி தாருப்பா. உள்ளியே அந்த மிளகு தூள் எல்லாம் போட்டு குத்தி அம்மா
நேரி இதை குத்தோணும் மேலே தட்டில்
நல்ல வடிவா தாளிச்சு கொண்டு வருது.
திருக்கையும் போடுவோங்க.
இப்போ தாளிக்கட்டுமே.
கொஞ்சம் பதம் கட்டுமே எனக்கு.
அப்பதான் நல்லா இருக்கும் வெங்காயம்.
அம்மம்மா பாருங்க. அம்மா நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நான் உளுமிளகா அடிக்க போகிறேன்.
உள்ளி இது என்ன போடுறது? மிளகு மிளகு சிரிச்சு வச்சுக்கோ.
மிளகு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கிறேன்.
ஓ ஏ இங்கே பா மோத்தேக்கா. ஆய் ஓ இதெல்லாம் வச்சுக்கிறீங்க கீழே மாவுள்ள வச்சுட்டீங்க. அப்பதான் ரொம்ப வாடி வாடி வரும்.
இதையும் போடுவோம் என்ன திருக்க.
ஓ திருக்க மீன்.
ஆ
ஆ திருக்க போட்டோன்னே ஒரு வாசம் தானே.
அதுக்கு இந்த ரத்தத்துல நல்ல உள்ளியும் போட்டு பாலை புளியும்.
ம் இப்போ நான் பாலை புளியும் இது வந்து அவிக்கட்டுமே என்ன? அப்படி வந்துட்டு இந்த எண்ணெயில் சேர்ந்து நான் அவிக்கட்டுமே. உள்ளி அடிக்கிறீங்களே? உள்ளி அடிக்கிறீங்களா?
ம்
இடிக்க தெரியுமா உள்ளி?
ஆ இருக்கிறது ஒன்று ஏன்.
சரியா? நான் அடிக்கிறேன். இவன் அம்மா வந்து உள்ளியெல்லாம் அடிக்கிறேன். ஏன்னா உள்ளியை போட்டால் வயிற்றுக்கு ஒரு வேதனையும் செய்யாதுன்னு.
ம் அது போடலாம்.
இல்லை ஆமா, உள்ளியல் போட்டா சொல்றது இல்லை, அந்த வயிற்று வேதனை ஒன்றும் இருக்காது.
ம்
அம்மா எங்களை பாருங்க பால் புளிக்கிறா. எல்லாருமே வந்து வடியாலாம் வந்து பால் புளிஞ்சு விடுறதா அம்மா பாருங்க. ஓகே இங்கே பாருங்க, நான் சொன்னதுக்காண்டி அம்மா வடியில வந்து விடுறாவ. மழை மழைண்டு 10 நிமிஷத்துல ரெடி சாப்பாடு.
நல்லா அவியணும்.
ஆ அம்மம்மா சத்தம் போட மாட்டீங்க.
ம் முடிக்கிறாடா.
கலந்து போடணும்.
களைச்சி போனீங்களே இங்கே நான் அடிங்க
அரிசி
இடிச்சா ஐயோ ஐயோ குட்டி குட்டி
இடித்த சத்தம் பெறணும். இப்படி நீங்கள் உள்ளிக்கு நோவா அடிக்கிறீங்க. ஏன் பால் எல்லாம் நல்லா கொதிக்குதுன்னு
விட போடணும்.
பாலோ
பின்ன அவியுது இல்லையே.
வா கொஞ்சம் வாங்கி வந்துட்டேன். கையால் ஃபுல்லாக மறைங்க சட்டியை. சரி ஓகே, அவியட்டுமே, நல்லபடியாக அவியட்டுமே. சரி கறியெல்லாம் அவிஞ்சோன்னு வரட்டும். நீங்கள் பாருங்க, நல்ல வடிவாக வந்து இப்போ கொதிக்க ஒன்று வந்துட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா தூளை போட போகிறோம். என்ன எங்கே என்ன வீட்டு தூள் வாங்க, நேற்று திரிச்ச தூள் பாருங்க, என்ன சோப்பாக்கடை கண்டு
மூன்று ரெண்டு காணும்.
போனாக்கெல்லாம் உங்களை வீட்டு தூள் பிடிக்குமா அம்மா?
யாருக்கு?
போனா
ஓ, அவருக்கு நல்ல விருப்பம்
ஆட்டுறச்சி கறியோடு சாப்பிட்டு நல்லா இருக்கா?
ஆட வந்து அதிகாரி எடுத்து
ம் அம்மா நாங்கள் நாளைக்கு ஒரு ஆடு பிடிச்சி காய்ச்சுவோமே.
ஓ நாளை போங்க, நான் கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா.
நானே பேச மாட்டேன் ஒரு
அது புறாது கோவில் படிச்சேன் எனக்கு.
ஆ இங்கே பாருங்க, நல்ல கலரில் கிடக்க, மணியாக கிடக்க.
இல்லைங்கோ. பேக்க பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை
கொழுக்கட்டை அம்மம்மா ரெண்டு கொழுக்கட்டை வச்சிருவேன். நாங்கள் புளி எடுக்க போகிறோம் பண்ண.
மண்சட்டி எல்லோ நல்லா இனி குறைச்சி விடுவோம்.
ஏன் இதுக்கு வாங்கிக்கல
ஓ,
என்ன மரியா இல்லாம ஜோய் என்றாய். ஆனே அம்மா அம்மம்மா பார்த்தா தெரியும் இஞ்சால சோறு காய்ச்சலா என்ன?
இனி என்ன இனி என்ன செய்ய போறேன் சொல்லுங்க. அப்போ இது கிடந்து அப்படியே நல்ல வடிவா மூடி வத்தி வரணும்.
ம் ம் ம்
வத்தி வரைக்குள்ள இதை ரக்கின இந்த உள்ளி மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வடிவா மூடி போட்டு விட்டால் அது பேருந்து கிடந்து வத்தி நல்லதா வரும். இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்படித்தானே உப்பு பார்த்துக்கிறேன்.
இதாக
பண்ணுங்க.
ஓகே. இங்கே அம்மம்மா பாருங்க, அம்மம்மா வந்து இஞ்சால கஞ்சி வடிக்கிறா. அம்மம்மா இது வடித்து குடிக்கலாம் இல்லை, சீனி தேங்காய் போட்டு.
என்ன கஞ்சிக்கு பால் விட்டுட்டு குடிக்கிறதான்.
ம் அம்மா சொல்லி தந்து வந்துட்டாங்க பைக்கு. இங்கே வாங்க, உப்பும் போட்டாச்சா?
அப்போ போட்டு நான் ஏற்கனவே காணாங்க.
சரி கொஞ்சம் கொதிக்கணுமே.
இனிமே நாங்கள் திருக்க என்ன செய்வோம், அந்த தோலோட எல்லாம் கிளீன் பண்ணி முள்ளுகளை எடுத்து போட்டு மஞ்சளையும் தேங்காயும் போட்டு.
ம் ம்
மஞ்சள் கூட போகும்.
ஓகே, இதை நாங்கள் வந்து நல்லபடியாக க்ளீன் பண்ணுவோம். தோல் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவோம். நல்ல வடிவாக இருக்கும். சரியம்மா, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் நான் அந்த இடிச்சு வச்சது.
ம்
இதையும் போட்டு மூடினா தான் ஊறும்.
ஓ அப்புறம் எடுக்கணும் அது.
உள்ளி மிளகு மற்ற எதுக்கு போடுவோம், வரைக்கி
இது வந்துட்டு தேங்காய் பூ வடைக்கு வந்து தேங்காய் போட்டு கிடக்கு என்ன?
தேங்காய் போட்டு தான் பின்னிடுறது.
கொஞ்சம் மஞ்சள் தூள்.
பாரு நான் பாரு நான் போடு.
இங்கே பாருங்க, மஞ்சள் தூள்
சரி, அந்த அந்த மிளகு தூள்லையும் போடு.
கொஞ்சம் அம்மா சொல்லி தரேன். அவன்
சரி, ஆ கட்டத்தில் அது ரொம்ப செத்தல் கிடக்கும்.
கட்டத்தூள் அப்படி ஆமாம், அன்னைக்கு வர்றையோட அம்மா தான் சாப்பிட போறா பாருங்க. அம்மம்மா பிடிக்குமான்னு தான் போண்டி நான் அலைஞ்சு இது கொதிக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
ம்
குழம்பு கறி வெந்து சோறு கறி.
அம்மம்மா அந்த கதையை கேளுங்க, கொஞ்சம் தூள் போட்டால் மணியா கிடக்குமான்னு சொல்கிறாங்க. என்ன கதை சாத்துக்கோங்க,
இல்லை, அந்த உள்ளி மிளகா போட்டது புறாவே இல்லை,
இந்த கதை சாத்துக்கோங்க அம்மா.
புறாய் போட்டு
ம்
நல்லா கிடக்கு.
அம்மம்மாவுக்கு பிடிச்ச மீன் என்ன அப்பம்மா? ஆ நெத்தலியோ?
முத்தடி
இவ்வளோ மீன்களுக்கு நெத்தலின்றீங்கள்.
நெத்தலி மீன் மற்றது
வேறு கும்பக்கலாத்தி, அப்ப
அது சம்பல் போடுறேன்.
பேரத்தலை, சூற பேரத்தலை.
சூட சூட
தலை மீன் மீது பிடிக்கும் பெரிய தலையோடு.
அது சில அம்மா சில தலை தூண்டி கொண்டு வந்து கொத்தி கழுவி சொரியல் வைக்கிறது.
நீங்க சொல்லுங்க, அந்த தலை சூப்பி சாப்பிடுவீங்க, அந்த மீன்ல எது பிடிக்கும் சொல்ல? நெத்தலி தலைனா பிடிக்கும் என்ன?
நெத்தலிக்கு தலை போடுறது இல்லை,
அம்மாவுக்கு கூடுதலான தெரி விருப்பம், மங்கு விருப்பம்.
நெத்தலி
ம் இங்கே பா, இங்கே வர வந்து நல்ல வடிவம் நாங்கள் பிராட்டி எடுத்துட்டோம். என்ன
இனி சண்டிகை விட்டாங்க.
திருப்பி சட்டிக்கு போட கொண்டு வரணும்
கருவேப்பமில்ல கடுகு பெருஞ்சீரகம் எண்ணெய் உரிச்சு கொண்டு வர போட்டு ரெண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பமில்ல ரம்பை அதெல்லாம் நல்லா வடிவா தாளிச்சு கொண்டு வர இதை
ஆட்டையா? ம்
அவ்வளோ வச்சது இது.
கொட்டி
கறி கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்ல வடிவா வத்தாட்டுங்க கறி.
அது இப்போ வத்தோன்னா இருக்கு.
சரிம்மா, இப்போ நீங்கள் ரக்க போறீங்களே, ரக்குங்க.
நிப்பாட்டி கொதிக்கப்ப இங்க வா.
இங்கே வாங்க, நிப்பாட்டியும் கொதிக்கு என்ன நல்ல வடிவா. வா, இதை நாங்கள் இதை செய்வோமே நம்ம தேசி புளி கூட இல்லை இல்லை விடுவோம். அம்மா மாமா நாடகம் பார்க்க போட்டாவ இதில் வைங்க. தேசி புளியை கூட இருக்குமாமே.
ம்
இங்கே பாருங்க, தேசி புளி இருக்குமே. சரி, வாய் புளிக்குது நேமா.
காணும் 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 இதில் போடுங்க.
கிள்ளி காட்டுங்க கறியை, கிள்ளி காட்டுங்க. வாவ், வேற லெவல்.
ம்
அம்மா டேஸ்ட் பண்ணி கொண்டே இருக்குதான் சாட்டண்டு. சரியே, இப்போ நாங்கள் சட்டியை வச்சாச்சு. நம்ம நாங்கள் இந்த வரையை வந்துட்டு வறக்க போகிறோம். அதாவது இந்த கிடக்கு பாருங்க வெங்காயம் மிளகாய். நான் நினைச்சேன் இப்போ முடிஞ்சு ஆக மாட்டேன், இனிமேல் தான் வேலை கிடக்குன்னு கொதிக்கடுவன் சட்டி. சரி ஓகே, இப்போ நாங்கள் கடுகு போடுவோமே. நம்ம கடுகு வந்துட்டு வட்டிக்கணும் பாருங்க.
கடுகு வெடிக்கட்டு.
வடிச்சா தான் எண்ணெய்க்குள்ள நல்ல வாசமாக இருக்கும். கொஞ்சம் வடிக்க கையில எல்லாம் பறக்குண்ணே. ஐயோ பச்சை மிளகாய், வெங்காயம், பழுத்த.
இது பழுத்தது இல்லை, நல்லா இருக்கும்.
ஏன் நம்ம பழுத்த மிளகாய் போடுறீங்க? ஆ, பச்சை மிளகாயும் போடுறீங்களோ?
பின்ன அம்மா கொஞ்சம் கணக்க போடுறோம்.
ஆ, மிளகாய் வந்து அம்மா பிடிக்கும் ரொம்ப. அம்மா நானும் பாட்டு விட்டாச்சு பாவம்.
வெங்காயம் வதங்கட்டும்.
வெங்காயத்தையும் போடுவோம். ரைட்.
கருவேப்பமிட்டு பிரண்டை வாசமாக இருக்கும்.
ம்
அந்த இது இந்த மீன் அண்டல் இது இல்லாமல்
ம் அம்மா வர வர தள்ளி நல்லா தான் இருக்கும். ஏன் போடுவோம்.
நான் நல்லா பெரிய பெண் வதங்கி வரட்டும். வேண்டாம், வெங்காயம் நீள நீளமாக கிடக்கല്ലോ.
சரி, ஓகே, நல்லா வதங்கட்டும். என்ன
மற்ற நான் இதுக்கு உப்பு போட்டேன். நான் எல்லாம்
இதுக்குல்ல இதுக்கு உப்பு போட்டாச்சு இல்லை?
உப்பு போட்டு தான் நான் நான்.
இதுக்கும் கொஞ்சம் போட போறீங்களே?
இருந்தாலும் வெங்காயத்துக்கு போட்டால் கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடும்.
ம்
இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்
கொஞ்சம் போடுவோம். திரட்டிக்கோங்க. சரி, இது வதங்கி கொண்டு வரட்டுமே.
ம் இது எல்லாத்துக்கும் இதை போடுவோம்.
கொதிச்சுட்டு நம்ம ம்
என்ன
ம் போடுங்க. ஏன் தும்முது?
இதெல்லாம் நல்லா வடிவாக என்ன வடிவாக கிடக்கல.
ம்
இதுக்காண்டன் ரொம்ப பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போடுறது.
ஆ ம் ஆ
இது என்னத்தோட சாப்பிடலுமே இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, புட்டோடு.
புட்டோட பானோட.
ம்
இப்போ நாங்கள் பூரி சுட்டால் அதோட அதில் வச்சு உள்ளுக்கு வச்சும் செய்யலாம்.
ம் ஆ நல்லா இருக்கும்.
செய்துட்டு அந்த உருளைக்கிழங்கு மசாலா அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு பூரிக்கு செய்வோம்.
ஓ ஓ சரி, இது செஞ்சுட்டு நாங்கள் நம்ம சாப்பிடக்கலாம் நம்ம.
அது மாதிரியும் செய்யலாம். சாப்பிட போடுங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ன? ஆ ஆமாம், கறியை பாருங்க, வேறு லெவலில் கிடக்க.
கறியம் பெரிய இதையும் பாருங்க.
கறி நல்லா கிடக்க. வரைய பாருங்க கொஞ்சம். திருக்க மீன் வேறு கரண்டி எடுங்கம்மா. திருக்க மீன் மரம் வந்து வேறு லெவலில் கிடக்கு. இப்போ சோறு போடுங்கம்மா.
சூப்பர்.
சாப்பாடு சாப்பாடு போடுங்க.
வாரம் போடணும். அதை எடுத்து விட்டுடுங்க.
ஓ, இப்போ நாங்கள் சாப்பாடை போடுவோம் என்ன?
முழம் போட்டு ம்
எனக்கு வேணாம். ம், நம்ம உங்களுக்கு தான் போடப்படுது.
எனக்கு வேண்டாம், நான் இப்போ சாப்பிட மாட்டேன்.
கொஞ்சம் போடுங்க, ரெண்டையும் சாப்பிடும். நான் கொஞ்சமாக சாப்பிட்றேன்.
ம்
ஆ, கொஞ்சம் இந்த கறி தான் வேறு லெவலில் கிடக்கு.
எது
இந்த திருக்க கறி ஏன் நம்ம மஞ்சள் சுடாதா?
மஞ்சள் என்ன?
கறியை விடுங்க. ஐயோ, வெள்ளை சோறுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வடிவாக தான் கிடக்கு என்ன? ஓய் ஓ,
ம் எனக்கு வேண்டாமா?
தனக்கு பசிக்கிற பசிக்காமனு
நம்ம கொஞ்சமாக கறி விடுறோம்.
ஓ
ஓ மாடே கணக்கு
ம் சரி விடுங்க.
ஓ மணி புள்ள கணக்கமுடா.
அழகா இருக்கு.
அது அம்மாவுக்கு
ம்
இப்போ ஊரில் உடன் வாங்க சாப்பிடுவோம், வாங்க எல்லாம் வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரைய பாருங்க, நல்லா தாளிச்ச சம்பல் மாதிரி.
ம் நல்லா இருக்கு.
ஓ
அம்மா சாப்பிட எனக்கு வாய் ஊறு.
அவன் நீ ரெண்டு வாய் வாங்கி சாப்பிட்றேன்.
ரெண்டு பேர் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்றேன்டா முழு வாயும் நான் தான் சாப்பிடுவோம். இப்போ எனக்கு வேண்டாம்.
போட்டு சாப்பிட்றேன்.
இப்போ அம்மா வந்து தானே பசிக்கலன்னு சொன்னோம் சரியோ, அதுக்காண்டி வந்துட்டு எனக்குன்னு சொல்லி போட வச்சு அப்படி எனக்குன்னு சொல்லி நான் தான் சாப்பிட போகணும் கொண்டு வந்து அம்மா ரெடி ஆகி சாப்பிட்றாங்க.
ம்
இப்படி தனியாக பிள்ளைகள் கவனிக்கிறது அம்மாவை.
அம்மா அப்படி நல்லா இருக்கு.
சாப்பிடுங்கம்மா, எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆண்டு ஒரு
சாப்பிட்டாலும் ஒரு இங்கே சாப்பிட்டுருவான்.
ஆ வேறு
என்ன சிரிக்க
இதுதான் அம்மா அந்த கட்டி பிடிக்கிறது என்ன
கடிச்சிருக்கேன்.
மற்ற திருக்கா வாங்கக்கூடாது. அந்த பெரிய அது கல்லு.
அது இருக்கும்.
உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். 15 நிமிஷத்தில் வந்துட்டு வீட்டு சாப்பாடு முடிஞ்சுது. இப்படி சமைச்சிங்கன்னா உண்மையாக உங்களை வீட்டை நல்ல ஒரு சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் மதிய சாப்பாடு 3 கோப்பைக்கு மேலே சாப்பிடுவார். என்ன அதுக்கு எப்படி சமைச்சு போடாங்க ஒரு நாளும் அப்புறம் வீட்டை வந்துட்டு கஷ்டம் வந்துடும். ஏன்னா நிறைய சாப்பிட்றீங்கன்னா கிடக்கிறதும் சரியில்லாமல் சமைக்கணும். கிடக்கிற இப்படி சமைச்சா தான் உங்களுக்கு சாப்பிடவுமே நல்லா இருக்கும். என்ன
அதை விட திருக்க பார்த்தீங்கன்னா பிடிக்காது.
இப்படி காக்கணும் வேறு லெவலில் இருக்கு. நாங்கள் வந்து வீடியோ முடிப்போமே. ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் அங்கே வீட்டுக்கு நார்மலாக வந்துட்டு 2 கறியோட வந்து சாப்பாடு நார்மலாக செஞ்சுட்டு இருக்கோம். பருப்பு வந்து காய்ச்சல் என்ன பருப்பு காய்ச்சல்.
இங்கே காய்ச்சல்.
இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த சேனலுக்கார ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே போய் பண்ணுங்க சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.